அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகெங்கிலும் புனித கடமையை நிறைவேற்றுவதற்காக மக்கா மதீனா நோக்கி சென்றிருக்கக்கூடிய சென்று கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய நற்காரியங்களை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக. அவர்களுடைய ஹஜ்ஜினுடைய கிரியைகளையும் ஹலாலான முறையில் எந்தெந்த நாட்டங்களையெல்லாம் என்னென்ன பிரார்த்தனைகளையெல்லாம் அவர்கள் கேட்கிறார்களோ அனைத்து பிரார்த்தனைகளையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்வானாக என்று துவாவோடு ஆரம்பம் செய்கின்றேன். தென்னாப்பிரிக்கா ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அதாவது சர்வதேச கோர்ட்டில் வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ரஃபா என்று சொல்லக்கூடிய பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்க வேண்டும், அதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்பதாக சர்வதேச கோர்ட்டில் அவங்க வந்து ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸை எடுத்துக்கொண்ட ஒரு நீதிபதிகளுடைய ஒரு குழு இவ்வாறு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ரஃபாவில் நடக்கப்படக்கூடிய நடத்தப்படக்கூடிய அந்த தாக்குதல்கள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும், உலக நாடுகள் அனைவரும் ஒன்றிணைந்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதாக தீர்ப்பு கொடுக்குறாங்க அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டு. அது வெளிவந்த சில மணி நேரங்களில் இஸ்ரேலிய இராணுவம் ரஃபா என்கின்ற பகுதியின் மீது தொடர்படியான தாக்குதலை அவர்கள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் நேற்றைய தினம் வரைக்கும். பலஸ்தீன் என்பது ஒரு குறுகிய அளவிலான கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு குறைந்த அளவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதனுடைய வடபகுதியிலிருந்து மக்கள் விரட்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். சொந்த நாட்டிலேயே அவர்கள் விரட்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு அமைப்பை குறிவைத்து இஸ்ரேலிய இராணுவம் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கிறது. பாதுகாப்பான இடம் நோக்கி மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். வடபகுதியிலிருந்து தென்பகுதிக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள், வந்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசி பகுதி ரஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இதற்கு அடுத்து வேறு நாட்டினுடைய எல்கைகள், அங்கு செல்ல முடியாது.
அந்த ரஃபாவினுடைய பகுதியில் ஏறத்தாழ பத்து லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கு குமிழியிருக்கிறார்கள். United Nation Office for the Coordinationary Coordination of Humanitarian Affairs அவங்க சொல்லக்கூடிய செய்தி, ரஃபாவிலிருந்து பத்து லட்சம் மக்கள் வெளியேறுகிறார்கள் என்பதாக சுட்டி காட்டுகிறார்கள். அவங்க வெளியேறி வேற எங்கேயும் போகலை, திரும்பவும் ஒரு ரவுண்ட் யூட்டன் அடிக்கிறாங்க. எங்கிருந்து வந்தார்களோ வந்து வேறு வழியே இல்லாமல் ஒரு முட்டுச்சந்தில் நிற்கிறார்களோ, திரும்ப செல்கின்ற பொழுது திரும்பவும் சண்டை நடக்கக்கூடிய பகுதிகளுக்கே செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதத்தினுடைய ஒரு நாளில் ஹமாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி சுமார் ஆயிரத்து இருநூறுக்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் கொல்லப்படுகிறார்கள். இருநூற்று ஐம்பதிலிருந்து முன்னூறு வரைக்கும் உண்டான இஸ்ரேலிய மக்கள் பிணைய கைதிகளாக பிடித்து வரப்படுகிறார்கள். அதற்கு முன்பதாக ஏராளமான செய்திகள் உண்டு. நாம் இங்கிருந்து விஷயத்திற்குள்ளாக நுழைவோம். அதற்கு பதிலடி கொடுக்கும் முகமாக இன்று வரைக்கும் முப்பத்தி ஆறாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் உண்டான பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், சிவிலேசன் என்று சொல்லக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதில் பெரும்பாலும் சுமார் பத்தாயிரத்திற்கும் அதிகமான குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்பதும் கூடுதலான செய்தி. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பல்வேறு நாடுகள் தொடர்படியாக கண்டனம் தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ரஃபா என்பது கசாவினுடைய ஒரு தென் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நாம் சொல்லக்கூடிய செய்திகள் யாவும் பிபிசி தமிழ் யூடியூப் சேனலிலிருந்து மாயம் ஸ்டுடியோஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தரக்கூடிய தகவல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அவர் சொல்லக்கூடிய செய்திகள், மதன் கௌரி என்பவருடைய யூடியூப் சேனல், புதிய தலைமுறை, ஆனந்த விகடன் யூடியூப் சேனல் எல்லாவற்றிலிருந்தும் தகவலை தந்து கொண்டிருக்கிறேன். இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஐந்திலிருந்து இன்றைய நாள் வரைக்கும் வரக்கூடிய தொடர்படியான வீடியோக்கள் அனைத்தும் இதனுடைய மொத்த விஷயமாக உங்களுக்கு சுட்டிக்காட்டப்படக்கூடிய ஒரு செய்தி. இந்த ஒரு வார காலமாக நீங்கள் இந்த சேனல்களிலிருந்து எந்த செய்தியை பார்த்தாலும் ரஃபா பற்றி உண்டான செய்திகள், ஓலங்கள், குழந்தை பி பிபிசிக்காரன் வந்து அவ்வளோ ஈஸியாலாம் ஒரு நியூஸை வந்து போற்ற மாட்டான். பிபிசி நியூஸ் சேனலில் போடுகின்ற பொழுதே கண்கொண்டு பார்க்க முடியவில்லை. அத்துணையும் குழந்தைகள். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி, ஒரு ஊசி போடுறது அப்படின்னாக்கா நமக்கு எவ்வளவு கஷ்டமாக விஷயம். பெரும்பான்மையான மருத்துவர்கள் ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஊசியை அவ்வளவு சீக்கிரம் வந்து ரெஃபர் பண்ணிட மாட்டாங்க.
அப்படி இருக்கக்கூடிய குழந்தைகளையே அறுவை சிகிச்சைக்காக கைகள் உடைந்து, கால்கள் உடைந்து, கழுத்து உடைந்து துண்டாகி பிறந்த குழந்தை வெறும் முண்டமாக தூக்கப்படக்கூடிய காட்சிகளெல்லாம் பிபிசி காட்டுறான். அவ்வளவு ஒவ்வொரு நாளும் குண்டுகள் சத்தம் கேட்காத நாளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கடுமையான தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அனௌன்ஸ்மெண்ட் பண்றாரு, ஹமாஸினுடைய கடைசி வீரன் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் எங்களுடைய தேடுதல் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எடுத்தெடுப்பே அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? அவர்களுக்கு எதிராக இருப்பவர்களை பயங்கரவாதிகளாக, தீவிரவாதிகளாக சித்தரிப்பது. அவர்கள் இன்ன இடத்தில் இருக்கிறார்கள் என்று அவர்கள் எதை டார்கெட் செய்கிறார்களோ அதை வைத்து இவர்கள் இந்த இடத்தில் பதுங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லு குற்றம் சாட்டுவது. இதுவெல்லாம் உலக மக்கள், உலக நாடுகளை சமாதானப்படுத்துவதற்காக சொல்லப்படக்கூடிய தகவல். இப்படி சொல்லிக்கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லோரையும் அழித்தொழிக்கக்கூடிய வேலையை இஸ்ரேல் செய்கிறது என்பதாக பரவலான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு எல்லாம் ஒரு தனி நபராக அல்லது வேறு யாரோ சொல்லக்கூடிய செய்திகள் அல்ல. உலகத் தலைவர்கள், உலக நாடுகள், சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய நாடுகள் செய்யக்கூடிய தலைவர்கள் செய்யக்கூடிய குற்றங்களை தடுக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஐநா அமைப்பில் உள்ளவர்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான ஒரு விஷயம் என்பதை நாம் உங்களுடைய கவனத்தில் தருகின்றேன். சமீபமாக அமெரிக்காவினுடைய கல்லூரிகள், ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட France, Spain, Britain, America, Italy போன்ற பல்வேறு நாடுகளில் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள், இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. வலைத்தளங்களில் சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான All Eyes on Rafah, எல்லா கண்களும் ரஃபாவை உற்று நோக்குகின்றன. கவனத்தோடு, சிரமத்தோடு, மன நெகிழ்வோடு, உருக்கத்தோடு, கவலையோடு உற்று நோக்கி கொண்டிருக்கின்றன என்பதற்குண்டான அது இது இந்திய நாட்டில் முதற்கொண்டு, நம்முடைய நாடு முதற்கொண்டு எல்லா நாடுகளுடைய செலிபிரிட்டி வரைக்கும் இந்த ஹேஷ்டேக்கை பதிவு செய்து அவர்களுக்கான ஆதரவை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். உலகில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இறைவனிடத்தில் கேட்கக்கூடியது அவர்களுக்கு நிம்மதி வேண்டும் என்கின்ற ஒற்றை விஷயத்தை தான். மனிதாபிமானம் இருக்க வேண்டும் என்பது அங்கு சுட்டி மிக முக்கியமானதாக சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக இங்கு அந்த ஐநாவில் கேஸ் எடுத்து நடத்தக்கூடியவர்களுக்கே மிகப்பெரிய அளவிலான அச்சுறுத்தல் தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கிறது என்பதும் ஒரு கூடுதலான ஒரு செய்தி.
அடுத்ததாக பல்வேறு நாடுகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகளில் ஒன்று, அன்டோனியா குட்ரஸ் ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். காசாவிலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறார்கள். காசாவின் பாதுகாப்பான இடம் என்று ஒன்று இல்லவே இல்லை என்பதை வருத்தத்தோடு ஆண்டோனியா குட்ரஸ் சுட்டிக்காட்டுகிறார். ஐநா பாதுகாப்பினுடைய பொதுச் செயலாளராக தற்போது அவர் பதவி வகிக்கிறார். இஸ்லாமிய நாடுகளுடைய கூட்டமைப்பு அறிவிக்கிறது. எல்லா இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டமைப்பு வச்சிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அரசு ஆதரவோடு நடக்கக்கூடிய பயங்கரவாதம் என்பதாக இஸ்ரேலிய தாக்குதலை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அடுத்ததாக சவுதி, நார்வே ஆகிய இருவருமாக ஒரு கூட்டறிவிப்பை அறிவிக்கின்றார்கள். மே இருபத்தி நான்கு, பலஸ்தீன் என்கின்ற நாடு இல்லாமல் இஸ்ரேல் என்கின்ற இருப்பு சாத்தியமே கிடையாது. ஆகவே அவர்கள் அமைதிக்கான பேச்சுவார்த்தையின் பக்கம் அவர்கள் மீள வேண்டும் என்பதாக சவுதி கண்டனம் தெரிவிக்கின்றது. அடுத்ததாக ஐரோப்பாவின் மனித உரிமைகளுக்கான அந்த அந்த அமைப்பும் கூட இந்த தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. எகிப்து சொல்லுகிறது, காசாவை வாழ்வதற்கு தகுதியற்ற நான் இடமாக மாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படக்கூடிய சதி என்பதாக அது எகிப்து குற்றம் சாட்டுகின்றது. இது சர்வதேச சட்டத்தை மீறக்கூடிய செயல் என்றும் தற்போது ம மத்தியஸ்திய நடவடிக்கைக்கு இது மிகப்பெரிய அளவிலான சிக்கலை உண்டாக்கும் என்பதாக கத்தார் சுட்டி காட்டுகின்றது. இப்படி உலக நாடுகள் எல்லாமுமாக இஸ்ரேலை தொடர்படியாக நெருக்குதல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் மனம் இறங்கியதாக தெரியவில்லை இஸ்ரேல். வெள்ளை மாளிகையிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அதிகாரிகளுடைய தகவல்கள் மிக கொடூரமாக பதிவு செய்வதற்கே தகுதியற்ற நிலவில் மிக மோசமான வார்த்தைகளை வெள்ளை மாளிகையிலிருந்து அறிவிப்பு செய்கிறார்கள். எல்லா சூழல்களிலும் நாங்கள் இஸ்ரேலோடு கைகோர்த்திருப்போம் என்பதாக வெள்ளை மாளிகையிலிருந்து பல்வேறு ஜோ பைடன் தவிர்த்து ஏனைய பல்வேறு அதிகாரிகள் இருப்பார்கள் அல்லவா, அதற்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த செய்தியை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். உலகில் வாழக்கூடிய கொஞ்சமேனும் இரக்கம் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்காக துவாவை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுவெல்லாம் சர்வதேச பார்வையில் கொண்டு வந்தால்தான் இஸ்ரேல் தன்னுடைய இந்த ஆதிக்கத்தை நிறுத்துவதற்கு, இந்த வன்முறையை, இந்த அரச பயங்கரவாதத்தை நிறுத்துவதற்கு கொஞ்சமேனும் அவர்கள் யோசிப்பார்கள் என்பதற்காக உலகெங்கிலும் இந்த பேச்சு தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது.
சரி, இந்த மக்கள் செய்த காரியம் என்ன? அப்படி என்ன இந்த மக்கள் செய்து விட்டார்கள்? அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன் திருமறையை சுட்டி காட்டுகின்றான். இன்னல்லதீன ஃபதனுல் முஃமினீன வல் முஃமினாத்தி சும்மலம் யதூபு ஃபலஹும் அதாபு ஜஹன்னம வலஹும் அதாபுல் ஹரீக். சதக்குல்லாஹுல் அலியில். சூரத்துல் புரூஜ் எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான். சத்தியமாக நிச்சயமாக இறை விசுவாசம் கொண்ட ஆண்களையும் இறை விசுவாசம் கொண்ட பெண்களையும் யாரெல்லாம் நோய்வினை செய்கிறார்களோ அவ்வாறு செய்துவிட்டு அவர்கள் அதற்காக வருந்தவில்லையோ, மன்னிப்பு கோரவில்லையோ, அதற்கான பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்ளவில்லையோ, அவர்களுக்கு கடுமையான நரகவேதனை உண்டு, சுட்டரிக்கக்கூடிய நரகவேதனை அவர்களுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார், சத்தியமிட்டு சுட்டி காட்டுகிறார். இந்த வசனத்திற்கு கீழாக விரிவுரைகளை பார்க்கின்ற பொழுது மிகுந்த ஆச்சரியத்தகுந்த சம்பவங்கள் பதிவு செய்யப்படும். மிகப்பெரிய ஒரு சம்பவம் மிகச் சுருக்கமாக நான் சுட்டி காட்டுகின்றேன். முஸ்லிமில் பதிவு செய்யப்படுகின்றது. சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஷரீஃபில் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஜவாஹிருல் குர்ஆன், குர்துபி, மல்ஹரி போன்ற பல்வேறு தப்சீர், ஜ இப்னு கசீர் போன்ற பல்வேறு குர்ஆனுடைய விரிவுரைகளில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்படுகின்றது. அகமதிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு நெடிய சம்பவம், அது ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் சுட்டிக்காட்டுகின்றேன். இறைவன் ஒருவன்தான் என்று ஏகத்துவத்தை எடுத்து வைத்த ஒரு சிறுவனை நான் தான் இறைவன் சொல்லிக் கொண்டிருந்த ஒரு மன்னன் இப்பொழுதெல்லாம் நான் தான் கடவுள், அதாவது நான் உங்களுடைய காவலாளி, நான் உங்களுடைய வேலைக்காரன் சொன்னை போய் இப்போ நான் தான் உங்களுடைய கடவுள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆட்சியாளர்கள் வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்தில் எந்த அளவிற்கு ஆணவம் தலைக்கேறி இருக்கிறது, அதிகார மமதை தலைக்கேறி இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த மன்னன் சொல்லுகிறான், இந்த சிறுவன் என்னை அல்லாது வேறு ஒருவனை இறைவன் என்கிறான். அந்த இறைவனுடைய உதவி கொண்டு மக்களை குணப்படுத்துகிறான், மக்களை நேர்வழிப்படுத்துகிறான் என்று குற்றம் சாட்டி அந்த சிறுவனை கொல்வதற்கு உத்தரவிடுகிறார். அந்த அதிகாரியினுடைய ஒரு சிறிய படையை அனுப்பி அந்த மன்னன் சொல்லுகிறான், மலை மீது ஏறி இந்த சிறுவனை நீங்கள் கொன்று விடுங்கள். கொல்வதற்கு முன்பதாக நீ இந்த மன்னனை பார்த்து இவர்தான் உன்னுடைய கடவுள் என்று சொன்னால் அவனை விட்டு விடுங்கள், இல்லை என்றால் அவனை மனையிலிருந்து கொன்று விடுங்கள் என்று சொல்ல அந்த அதிகாரிகளும் சில ஒரு சிறிய படையும் அழைத்து செல்கிறது மலைக்கு மேலாக. அதற்கு பிறகு அந்த சிறுவன் இடத்தில் கேட்கப்படுகிறது, நம்முடைய மன்னர் தான் கடவுள் என்று சொல் என்று. அந்த சிறுவன் மறுத்துவிட்டு சொன்னான், உங்களுக்கு எதிராக உங்களுடைய மற்றும் என்னுடைய இறைவன் ரப்பு நமக்கு உதவி செய்வான் என்பதாக சொல்ல ஒரு சிறிய அதிர்வு ஏற்பட்டு அந்த மலையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் யாவரும் கீழே விழுந்து மரணிக்க இந்த சிறுவன் மட்டும் தப்பித்து மன்னனிடத்தில் வருகிறான். மீண்டும் ஒரு சிறிய படையை தயார் செய்து கப்பலில் அனுப்பி வைத்து கடலில் வைத்து இந்த சிறுவனிடத்தில் அதுபோன்று என்னை நான் தான் கடவுள் என்று சொல்ல வேண்டும், இல்லை என்றால் அவனை கடலில் தள்ளி கொன்று விடுங்கள் என்று அறிவுறுத்தி அனுப்ப அந்த அதிகாரிகளும் கேட்க அந்த சிறுவன் அப்பொழுதும் என்னுடைய ரப்பு, என்னுடைய இறைவன் உங்களுக்கு எதிராக எனக்கு உதவி செய்வான் என்று அந்த சிறுவன் கூற ஒரு சிறிய அலையோ அல்லது ஒரு அதிர்வு ஏற்பட்டு கடலில் இருந்த யாவரும் தண்ணீருக்கு விழுந்து இறந்துவிட அந்த சிறுவன் மட்டும் தப்பித்து நகருக்குள்ளாக வருகிறான். கடைசியாக அந்த சிறுவனுக்கும் மன்னனுக்கும் இடையில் ஒரு பெரிய உரையாடல் நிகழ்கிறது. கடைசியில் அந்த சிறுவன் சொன்னான், என்னை கொல்வதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. ஒரு அம்பை எடுத்துக்கொள், பொதுமக்களை கூட்டிக்கொள், அங்கு ஒரு நடு கிரவுண்டில் ஒரு மைதானத்தில் என்னை நிற்க வைத்து என்னுடைய நெற்றி பொட்டில் பிஸ்மில்லாஹி ரப்பி ஹாதல் குலாம், இந்த சிறுவனுடைய இறைவனின் திருநாமத்தால் இந்த சிறுவனை நான் கொல்கிறேன் என்று அந்த அம்பை என் நெற்றி பொட்டில் நீ எய்தால் நான் இறந்து விடுவேன் என்பதாக அந்த சிறுவன் சொன்னான். மன்னனுக்கு ஒரே சந்தோஷம், பரவாயில்ல, இவனை கொல்றதுக்கு இவனே ஐடியா கொடுக்குறான், அதுவும் பப்ளிக்கில் வச்சு சொல்றான். அப்படிங்கிறப்ப இந்த மக்கள் யாவரும் நம்மை கடவுளாக ஏற்றுக்கொள்வார்கள், நம் மீது ஒரு பயம் இருக்கும் என்கின்ற நினைப்பில் அதுபோன்று ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த சிறுவனை கொல்கிறான். அந்த சிறுவனும் இறந்து விடுகின்றான். மக்கள் யாவரும் அகேன்ஸ்டாக திரும்பிட்டாங்க. இந்த சிறுவனுடைய இறைவனை நாங்கள் ஈமான் கொண்டோம் என்பதாக மக்கள் யாவருமாக ஒட்டுமொத்தமாக இறை விசுவாசம் ஈமான் கொண்டு விட்டார்கள். அதாவது அந்த பகுதியில் இருந்த மக்கள் யாவரும் முஸ்லிமாக ஆகுவதற்கு இந்த சிறுவன், இந்த இளைஞன் தன்னுடைய உயிரை ஷஹ- ஷஹாதத்தாக உயிர் தியாகம் செய்திருக்கிறார். மக்கள் யாவரும் முஸ்லிமாகிவிட்ட செய்தியை அறிந்து கொதித்து போன அந்த மன்னன் மிகப்பெரிய நெருப்பு குண்டத்தை கூட்டி அங்கு இருக்கக்கூடிய யாரெல்லாம் முஸ்லிமாக மாறினார்கள் அவர்கள் அனைவரையுமே அதில் விழுந்து கொல்லச் செய்கிறான். அஸ்ஹாபுல் உஹுதூத், நீங்க வாய்ப்பு கிடைச்சிச்சுனாக்கா சூரத்துல் புரூஜ் எண்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் வஸ்ஸமாய் தாத்தில் புரூஜ் வல் யோமில் மஊத் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தினுடைய விளக்க உரைகள், அர்த்தத்தோடு அந்த விளக்க உரைகளை பார்க்கின்றோம். உங்களுக்கு இவ்வளவு செய்திகள் ஏராளமாக தஃசீரிலிருந்து காண. நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், அது அவ்வளவு லென்த்தாக இருக்கும் அந்த சம்பவம், மிகப்பெரிய சம்பவம். யாவரும் கொல்லப்படுகிறார்கள். கடைசியாக அந்த மன்னனும் அவனுடைய அரசு அதிகாரிகளும் கொல்லப்படுகிறார்கள். இங்கு சொல்லக்கூடிய நீதி என்ன தெரியுமா?
ஒரு சிறுவன் கொல்லப்படுவதை மீடியாவாக மக்கள் முன்பதாக அவன் தன்னை பறைசாற்றுகிறான். நான் இந்த நிலையில் கொல்லப்படுகிறேன் என்கின்ற செய்தியை மக்கள் மத்தியில் எடுத்து வைத்த பிறகு மக்கள் யாவரும் அவனுக்கு ஆதரவாக ஈமான் கொண்டு விட்டார்கள். அதுபோல ரஃபாவினுடைய செய்தி இதுவரைக்கும் உலக மக்கள் மத்தியில் தெரியாமல் இருந்து யோசிச்சு பாருங்க, அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இந்த நாள் வரைக்கும் நாற்பதாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பிபிசி நியூஸ் சொல்கின்ற பொழுது முப்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு பேரை சொல்றாங்க பிபிசி நியூஸ்ல. இது வந்து அபிஷியலாக அறிவிக்கக்கூடிய செய்தி. அன்அபிஷியலாக எவ்வளவு இருக்கும்? இரண்டு அல்லது மூன்றுக்கும் லட்சம் மக்கள் மிகப்பெரிய அளவிலான படுகாயங்களோடு இருக்கிறார்கள். அங்கு மருத்துவமனைகள் போதிய அளவிற்கு இல்லை என்கின்ற மொத்தம் இருக்கிறதே பத்து லட்சம் செய்தி. ஒத்தக்கடை நாஃபில் உலம் அரபுக்களினுடைய அந்த முதல்வர் அவர்கள் ஒரு செய்தியை போட்டார்கள். ஒரு ஒரு சில நாள்களுக்கு முன்பதாக ஒரு பதிவு போட்டார்கள். அதிகாலை நேரத்தில் சிலர் பாங்கு சொல்கிறார்கள், ஆனால் அங்கு தொழுவதற்கு மக்கள் இல்லை. அதிகாலை நேரத்தில் பாங்கு சொல்வதற்காக பள்ளிவாசல் இருக்கிறது, பாங்கு சொல்வதற்காக மக்கள் உயிரோடு இல்லை என்கிற செய்தி அப்பொழுது ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பதாக அந்த செய்தியை பதிவு செய்கிறார். எவ்வளவு யோசிச்சு பாருங்களேன். ஒரு தஹஜ்ஜத்து நேரத்தில் பல நாடுகளில் வந்து தஹஜ்ஜத்து டயத்திலே வந்து பள்ளிவாசல்ல பாங்கு சொல்வாங்க. ஃபஜ்ர் நேரத்தில் பள்ளிவாசல் இருக்குது, பாங்கு சொல்றதுக்கு ஆட்கள் இல்லாத பகுதிகளாக அந்த பகுதி இருக்கிறது. யோசித்துக் கொள்ள வேண்டும். உலகத்தில் வாழக்கூடிய மனிதாபம் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் யார் மேல தப்பு அப்படிங்கிற டாபிக்கே நாம போக வேண்டாம். பாதிக்கப்படுவது நம்மை போன்ற ஒரு சாமானியன், ஒரு மனித உயிர். அதற்காக அவர்களுடைய வாழ்வு மேம்பட வேண்டும் என்பதற்காகவும் அடுத்த தலைமுறை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதற்காகவும் நம்முடைய கரங்களை இறைவனிடத்தில் நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். உலகெங்கிலும் இந்த செய்தி கொண்டு செல்லப்பட்டு எங்கெங்கெல்லாம் மக்கள் பாதிப்பிற்கு உள்ளாகின்ற உள்ளாக்கப்படுகிறாரோ அங்கெல்லாம் இறைவனுடைய கருணை வேண்டும், இறைவனுடைய உதவி கிடைக்க வேண்டும் என்கின்ற துவாவை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷான் ஹோத்தாலா உலக மக்கள் யாவரையும் அமைதியான முறையில் நிம்மதியான முறையில் வாழச் செய்வதற்குண்டான வாய்ப்பை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.